வணக்கம் மக்களே, நம்ம இப்போ எங்கே வந்துட்டோம் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியில் ஒரு பிரம்மாண்டமான இடம். 4000 ஸ்கொயர் ஃபீட்டு, 9 சென்ட், தரமான இடம். சுற்றி பார்த்தீங்கனாலே தெரியும், சுற்றி நம்ம வீடு தான். தரமான இடம், சேஃபஸ்ட் இடம். இபி லைனு, வாட்டர் லைனு எல்லாமே நமக்கு கரெக்டாக இருக்குது. பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வீடு கட்டினா மட்டும் போதும். இடம்
மாம்பழம் சேலத்து மாம்பழம் நான் தானடா.
அழகா பறிச்சு உன்னை அப்படியே நான் தான் திங்க போறேன்.
ஒசர இருக்கே என்ன எப்படிடா நீதான் பறிக்க போற?
அணிலாக மாறினா.
ஓனர் கோட் பண்ணுற ரேட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இந்த லேண்டுக்கு 10 லட்சம் சொல்கிறாங்க ஒரு சென்ட்டுக்கு. ஆனால் அந்த 10 லட்சமுமே ஃபிக்ஸ்டு கிடையாது. நீங்கள் வந்தீங்கன்னா பேசி முடிச்சுக்கலாம். அதே மாதிரி லேண்டுக்குள்ளே கார் நிக்கி, கார் எங்களுக்கான்னு கேட்காதீங்க. காரு இடம் ஃப்ரீயாக இருக்குன்னு வந்து விட்டுருக்காங்க. எதுவும் தப்பாக நினச்சிக்கிட வேண்டாம்.
மாம்பழமா மாம்பழம் மல்கோவா மாம்பழம் சேலத்து.